ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 எழுதக்கூடிய தேர்வாளர்களுக்கு நாளை மற்றும் நாளை மறுதினம் தேர்வு நடக்க இருக்குது. ஸோ அந்த தேர்வுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும், தேர்வுக்கு முந்தைய நாளில் நம்ம என்னென்னலாம் எடுத்து வச்சு தேர்வுக்கு தயாராக இருக்கணும், ஓகேங்களா? அடுத்தது தேர்வு அறையில் நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும், அடுத்து முக்கியமாக தெரியாத கொஸ்டினுக்கு எப்படி நம்ம சரியாக ஆன்சரை சூஸ் பண்ணுறது, அதற்கான ட்ரிக்ஸு, ஓகேங்களா? அடுத்தது தேர்வுக்கு பின்னாடி நம்ம என்ன செய்யணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு தேர்வுக்கு முந்தைய நாள் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஹால் டிக்கெட், அதாவது பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருந்தாலும் சரி கலராக இருந்தாலும் சரி, 2 பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஹால் டிக்கெட்டு. அடுத்தது transparent black ball point pen, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. டிரான்ஸ்பரண்ட்டில் பிளாக் பால் பாயிண்ட் பென்னு தான் யூஸ் பண்ணணும், ஓகேங்களா? அதுவும் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும், நீங்கள் சொல்லியே வாங்கணும். அது 2 பேனாக வாங்கிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய proof, ID proof, Aadhaar card, PAN card, voter ID, driving licence, இதில் ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் நீங்கள் ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணும் எக்ஸாம் சென்டருக்கு. நீங்கள் ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு போகாதீங்க, 2 எடுத்துகிட்டு போங்க. ஸோ இது வந்து கலர் பிரிண்ட் போட்டு எடுத்துகிட்டு போனால் அவங்க உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. ஸோ நாங்கள் இப்போ பிஜிடிஆர்பிலே பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா அலோவ் பண்ணலை, ஒரிஜினல் தான் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரிஜினல் எடுத்துகிட்டு போங்க, இந்த கலர் பிரிண்ட்லாம் எடுத்துகிட்டு போகாதீங்க, not allowed. So அடுத்தது வந்து உங்களுடைய mobile phone, smart watch, so இந்த மாதிரி அசசரிஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா not allowed. So அவ்வளோதான் இதில் மெயினாக சொல்ல வேண்டியது. ஸோ தேர்வுக்கு முன்னாடி ஸோ இந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. இந்த 3 பொருளையும் எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் அடுத்த நாள் காலையில் பதட்டம் இல்லாமல் நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முடிஞ்சிருச்சிங்களா? தேர்வு அன்னைக்கு காலையில் 8:30 மணிலேருந்து 9:30 மணிக்குள்ளே நம்ம எக்ஸாம் சென்டருடைய gate opening time and closing time இது. 8:30 மணிக்கு கேட் ஓப்பன் ஆகும், 9:30 மணிக்கு கேட் க்ளோஸ் ஆகிடும், ஓகேங்களா? நீங்கள் 1 மணி நேரம் இருக்குது, 9:30 மணி வரைக்கும் இருக்குது, நம்ம ஈஸியாக உள்ளே போயிடலாம் அப்படின்னு பிளான் மட்டும் பண்ணாதீங்க. எக்ஸாம் சென்டருக்கு 8:30 மணிக்கே நீங்கள் அங்கே போயிடணும். என்னுடைய இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் சென்டருக்கு 8:30 மணிக்கு நீங்கள் உள்ளே போனால் தான், சப்போஸ் நம்ம எடுத்துகிட்டு போகிறது ஏதாவது மிஸ்மேட்ச் ஆகுது அப்படின்னா நம்ம உடனே அதற்கான சொல்யூஷனை எடுக்கலாம், அதற்கான டைமிங் வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம லாஸ்ட்டாக போயிட்டு சப்போஸ் ஏதாவது மிஸ் ஆகுது, ஏதாவது வச்சுட்டு வந்துட்டோம், இல்லை இது எதாவது மாற்றணும் அப்படின்னு ஏதாவது மாற்று ஏற்பாடு பண்ணணுன்னா கூட நமக்கு டைம் இருக்காது. கண்டிப்பாக எக்ஸாம் எழுத முடியாது. இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி கேட்டகரிஸ் வந்து நம்ம இப்போ கூட நம்ம ரீசெண்டாக மேக்ஸிமம் எல்லாம் PGTRB எழுதியிருப்போம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லேட்டாக வந்த கேண்டிடேட்டு எழுதாமல் போனவங்க கூட இருக்காங்க. அடுத்து இல்லைன்னா வேறு வெஹிக்கிள் காரணம், பஸ்ஸு மிஸ் பண்ணியிருப்போம். ஸோ வரும்பொழுது ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் தவிர்ப்பதற்காக தான், நான் உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்லலை. நம்ம 8:30 மணிக்கு எக்ஸாம் சென்டருக்கு போயிடணும், ரீச் பண்ணிடணும், அவ்வளோதாங்க. அடுத்தது எக்ஸாம் ஹாலுக்கு போகிறோம். எக்ஸாம் ஹாலுக்கு போனோடனே நம்ம கையில் நமக்கான OMR seat first கொடுப்பாங்க ஃபில் பண்ணுறதுக்காக. நம்ம எல்லாருமே ஆசிரியர், நம்ம எல்லாருமே ஹால் சூப்பர்வைசராக இருந்திருக்கோம், நம்ம எல்லாருமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அதனால் நாம் அங்கே போய் என்ன பண்ணக்கூடாது, எடுத்த உடனே OMR சீட்டை ஃபில் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? நமக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். ஹால் சூப்பர்வைசர் நம்ம வந்து அங்கே ஸ்டூடெண்ட்டாக தான் போகிறோம். ஸோ ஹால் சூப்பர்வைசர் என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. அவசரப்பட்டு எதையும் வந்து நீங்கள் பண்ணக்கூடாது. தெரிஞ்சிருந்தாலுமே அவங்க சொல்ல சொல்ல செய்யுங்க. ஏன்னா OMR seat வந்து நம்ம ரொம்ப ஹேண்டில் பண்ணணும், கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். மிஸ் ஆனாலும் வேல்யூபிள் இல்லாமல் போயிட போகுது. அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ நல்லா பார்த்து கரெக்டாக பொறுமையாக நிதானமாக பண்ணுங்கள். நமக்கு அதற்கான டைம்லாம் கொடுப்பாங்க. அடுத்தது கொஸ்டின் கொடுப்பாங்க. ஸோ இப்போ நம்ம கொஸ்டினை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் முக்கியமானது. 3 மணி நேரம் தேர்வு நடக்குது. இந்த 3 மணி நேரத்தில் முதல் 1 மணி நேரம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு தெரிஞ்ச கொஸ்டினுக்கான ஆன்சரை ஒரு தடவைக்கு 2 தடவை கொஸ்டினை ரீட் அவுட் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் இதுதான் ஆன்சர் தெரிஞ்சிருந்தாலுமே நீங்கள் என்ன பண்ணணும், கொஸ்டினை ரீட் அவுட் பண்ணிவிட்டு அதற்கான ஆன்சரை ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஷேர் பண்ணி வைக்கலாம். இல்லைன்னா OMR சீட்டில் ஃபில் பண்ணலாம். 1 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் என்ன பண்ணிடணும், நீங்கள் ஷேர் பண்ணிடணும் ஃபஸ்ட்டு. அடுத்தது தெரியாத கொஸ்டின் இருக்கும், நம்ம அந்த டாப்பிக்கே படிச்சிருக்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி டாப்பிக்கான கொஸ்டினை நம்ம அடுத்த 1 மணி நேரத்தில் நம்ம இது பண்ணுவோம். அதுக்கு அடுத்த 1 மணி நேரத்தில் நமக்கு ஒரு சில டவுட் இருக்கும். ஏன் அது வந்து நான் கடைசியாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம படிச்சிருப்போம், சரியாக மைண்டில் வந்து செட் ஆகாமலே இருக்கும். ஸோ அப்போ நம்ம அதை வந்து அடுத்த 1 மணி நேரத்தில் ஹேண்டில் பண்ணக்கூடாது. அதுக்கு அடுத்த லாஸ்ட்டு 1 ஹவரில் தான் நீங்கள் பண்ணணும். ஏன்னா அந்த இடைப்பட்ட அந்த 2 மணி நேரத்துக்குள்ளே அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து கண்டிப்பாக வந்துடும். ஸோ அதற்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ லாஸ்ட்டு 1 ஹவர் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை இது பண்ணாதீங்க. தெரியாத கொஸ்டினை நான் நமக்கு சுத்தமாக படிக்கவே இல்லை, ஸோ இந்த கொஸ்டின் நமக்கு ஆன்சர் எப்படி சொன்னாலுமே வராதுன்றது இருக்கலாம். நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆப்ஷன் பாருங்கள், 4 ஆப்ஷனில் ஏதாவது லென்த்தாக இருக்குது அப்படின்னா அதுதான் ஆன்சராக இருக்கலாம். ஒரு கொஷினில் ஒரு ஆப்ஷன் மட்டும் லென்த்தாக இருக்குது அப்படின்னா அதுதான் ஆப்ஷனாக இருக்கும் ஃபஸ்ட்டு. அடுத்தது ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வேர்டு வந்து சம்மந்தம் இல்லாத வேர்டு மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் ஆப்ஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 2. மூணாவது இந்த மாதிரி சூஸ் கொடுப்பாங்க நமக்கு வந்து மேட்சிட் கொடுத்து அதை வந்து நம்ம இது பண்ணுவோம். ஸோ அப்போ அந்த மேட்சிட்டை நீங்கள் நல்லா பார்க்கணும். 4 ஆப்ஷன், அதாவது 4 கொடுத்துருப்பாங்க, 4க்கான ஆப்ஷனையும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை மேட்ச் பண்ணுவோம். அதில் நமக்கு ஒன்று தெரியும், ஏதாவது ஒன்று தெரியும் இல்லை 2 தெரியும். ஸோ அந்த ஒன்றை வச்சு நம்ம ஈஸியாக என்ன பண்ணிடலாம், சரியான விடையை கண்டுபிடிக்கலாம். ஸோ அதனால் தெரியலன்னா சுத்தமாக தெரியலன்னு நினைக்காதீங்க. தெரியாததை ஒரு தடவைக்கு 2 தடவை ரிவிஷன் அதாவது ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ண பண்ண தான் நம்ம ஏற்கனவே படித்தது, ஸ்டோரேஜ் ஆனது எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணலாம், கொண்டுட்டு வரலாம். ஓகேங்களா? ஸோ தெரியலன்னு இது பண்ணாதீங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கொஷினுக்கான ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 4 ஆப்ஷனில் 2 ஆப்ஷன் சேமாக இருக்கும். நல்லா கவனிச்சுங்க, 2 ஆப்ஷன் எப்படி இருக்கும், சேமாக இருக்கும். ஸோ அப்போ அந்த சேமாக இருக்க ஆப்ஷனில் தான் ஏதாவது ஒன்று இருக்கும். அது எதுக்காகனா கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக அந்த ரெண்டையும் சேமாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ நம்ம 4 ஆப்ஷனுமே நமக்கு தெரியலன்னும் போது அந்த ரெண்டையும் நீக்கிட்டு மீதி இருக்க 2ல் ஏதாவது ஒன்று நம்ம டிக் அடித்தா கூட நமக்கு வர வாய்ப்பு இருக்குது, ஆன்சரு கரெக்டாக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் முக்கியமானது. ஸோ இந்த மாதிரி ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். தெரிஞ்சதை மட்டும் தவறாக பண்ணிட்டு வந்துடாதீங்க. தெரிஞ்சது எனக்கு எங்கள் ஆசிரியர் சொன்னது இதுதான், தெரியாத கொஸ்டின் எத்தனை தப்பானாலும் அது நம்ம மைண்டை டிஸ்டர்ப் பண்ணாது. ஆனால் தெரிஞ்ச கொஸ்டினை, நல்லா தெரிஞ்ச கொஸ்டினை நம்ம அவசரத்தில் சேட் பண்ணுறதுல கூட தப்பாக பண்ணுவோம். இல்லை அப்படின்னா கொஸ்டினை ஒழுங்காக ரீட் அவுட் பண்ணாமல் கூட நம்ம அதை மாற்றி அடிச்சுட்டு வந்துடுவோம். ஸோ அப்படிலாம் இல்லாமல் சரியாக பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? தெரிஞ்சதை எக்காரணத்தை கொண்டு தவற விட்டுறாதீங்க. நம்ம போட்டித் தேர்வு எழுதுகிறோம், ஒவ்வொரு மதிப்பெண்ணும் நமக்கு முக்கியமானது. ஸோ அதை மைண்டில் செட்டப் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு கொஸ்டினை ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ இத்தனை நாள் கடின உழைப்புன்றது ஒரு 50% தான். இந்த தேர்வு ஹாலில் இந்த தேர்வுக்கான கொஸ்டினை ஃபில் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, இதுதான் 50%. ஸோ அப்போ பாதிக்கு பாதி எஃபோர்ட் அங்கே எக்ஸாம் ஹாலில் தான் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஸோ யாரையும் பார்க்க வேணாம். நமக்கு கொடுத்த கொஸ்டின் கொடுத்துட்டாங்களா அதற்கான ஆன்சரை மட்டும் கண்டுபிடிக்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? யார் வரா யார் போகிறா அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. அந்த கொஸ்டினே தெரியலனாலும் நீங்கள் வந்து படிங்க, படித்து பாருங்கள். அதில் நம்ம 90 மார்க் எடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ நல்லா எழுதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்வுக்கு பின்னாடி எந்த ஆன்சர் கீயும் பார்க்காதீங்க. நல்ல ஒரு 3 நாள் ஃப்ரீயாகிடுங்க. நமக்கான ரிசல்ட்டு நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அது வந்து அவங்களே ஆன்சர் கீ 1 வீக்கில் விட்டுருவாங்க. ஸோ அதை நம்ம பார்த்து செக் பண்ணிக்கலாம். நல்ல ரெஸ்ட் எடுங்க. அடுத்தது பிஇஓ எக்ஸாம் வர இருக்குது. ஸோ அதற்காக ப்ரிப்பேர் பண்ணுவோம். All the best. Thanks for வாட்சிங். Thank you to all.